அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 இயர்ஸ்க்கு மேல வந்து லேடிஸ் ஹாஸ்டல் வச்சு இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய லேடிஸ் வந்து என்ன பணம் கொடுக்குறாங்களோ அதை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்தே அவங்க சோஷியல் சர்வீஸ் ஆரம்பிச்சு, என்ன மேம் சோஷியல் சர்வீஸ் நாங்கெல்லாம் பண்றது வேற, அவங்க சோஷியல் சர்வீஸ் வேறன்ற மாதிரி ஆயிடுச்சு. எல்லார்கிட்டயும் ஒரு ஒரு டேலண்ட். நம்ம சம்பாதிக்கிற பணம் ஒரு பங்கு கண்டிப்பா சமூகத்துக்கு நம்ம சோஷியல் சர்வீஸ் இல்லைன்னு கடவுள் யாரையும் படைக்கல. தேவைகள் இருக்குன்ற இடத்துக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட ஆசைகள். ஸோ அந்த இடத்துல யுவராணியை இந்த இடத்துல நாங்க ஹானர் பண்ண விரும்புறோம். ஸோ யுவராணி மேம், யுவராணி பாக்கியராஜ் அவங்கள மேடைக்கு அழைக்கிறோம். சாரோட வந்தா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா 10 நாட்கள் உங்க பொண்ணு விட்டுட்டு கிட்டத்தட்ட 10 நாள் அவங்க பொண்ணை பார்க்க போறப்ப அந்த ரீல்ஸை பார்த்தா என் கண்ணில் தண்ணீர். ஏன்னா நான் என் ஃபேமிலியை இப்படியே தான் சுத்திட்டு இருந்தேன். ஸோ அந்த இடத்துல 10 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியை விட்டுட்டு அவங்க குழந்தைய விட்டுட்டு சார் சப்போர்ட் பண்ணலன்னா அந்த பொண்ணு ரிட்டர்ன் வரும்போது குஷி படத்துல ஜோதிகா பாட்டிட்டு வர பைய மாதிரி ஹாய் தங்கம் அப்படின்னு வந்தாங்க. சரி, அவ ஓடி வந்து அம்மா அப்படின்னு கட்டிக்கிட்டான். அந்த அரவணைச்சி தழுவுனதுல கண்ணீருடன் பார்த்தேன். நான் டிராவலிங் பண்ணும்போது இந்த மாதிரி விமன்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்களே, என்ன மேம் அந்த பொண்ணுக்கு பண்ணணுன்ற தேவைகள் இருக்கு. எல்லாருமே பாக்குற மாதிரி பார்த்திருக்கலாம். இப்ப நாங்க பண்ணோம், பண்ணலன்னு சொல்ல முடியாது, எல்லாருமே பண்றோம். எல்லாருமே இன்னைக்கு சோஷியல் சர்வீஸ் பண்றோம், பண்ணிட்டு இருக்கோம், காசு கொடுக்குறோன்றது வேற. தண்ணியில இறங்கி மக்களோட மக்களா இணைஞ்சி காலு ஃபுல்லா சேரும் சகதியிலே காலு வச்சு ஒவ்வொரு இடத்துலயும் போய் சாப்பாடு கட்டி அவங்களுக்கு துணி போர்வை நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அதுல இவங்க ரீல்ஸ் நிறைய போட்டதுனால எனக்கு இவங்களை நல்லா ஐடென்டிஃபை பண்ண முடியுது. யுவராணி இதுக்கு முன்னாடி சூப்பரான ரீல் குயின்னு சொல்லுவேன். நல்லா அழகா சாரோட சப்போர்ட்ல, என்ன சார் சூப்பரா பாக்கியராஜ் சாரோட சப்போர்ட்ல, பிரதரோட சப்போர்ட்ல நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல FWK சார்பாக நாங்க யுவராணிய ஹானர் பண்றதுக்கு really we are blessed and proud. ஒரு சூப்பரா இன்னைக்கு சோஷியல் மீடியால இன்னைக்கு வந்து நல்ல விதமா பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளை நாங்க கொண்டு போகணும்னு நினைச்ச மாதிரியே இவங்களும் இன்னைக்கு நிறைய சர்வீஸ் பண்ணி இவங்களை பார்த்து அக்கா நீங்க சூப்பரா செய்றீங்க, என்ன தேவைகள் இருக்குன்னு சொல்லி இப்ப நாங்க இங்க இருந்து நிறைய அனுப்பியிருக்கோம். எல்லா ஊர்களுக்கும் அனுப்பணும், டெய்லி டெய்லி தூத்துக்குடிக்கு அனுப்பணும். அப்ப எனக்கு யுவராணியை தெரியாது, தெரிஞ்சுதான் நிறைய பண்ணியிருப்பேன். இனிமே யுவராணி பண்ணும்போது நான் அனுப்புவேன் கண்டிப்பா. Okay, so super. இந்த இடத்துல இருந்து யுவராணி வந்து ஒரு ஹாஸ்டல் நடத்திட்டு அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பா அது சாத்தியமாகாது. So brother, thank you so much for super support. சிங்கப்பெண்ணுக்கு இந்த இடத்துல ஹானர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். மேம் அவங்க தான் சோஷியல் மீடியால அந்த ஃபுல்லா ஒர்க் பண்ணுவாங்க. யுவராணி மேம்க்கு.
பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் இயற்கை பேரிடர் கால உதவி காரணமாகவும் அன்பும் அக்கறையும் கொண்ட சிங்கப்பெண் யுவராணி அவர்களுக்கு உங்கள் பாராட்டுக்கள்.
இனிமேல் உலகம் பார்க்க.